இப்ப இந்த காலேஜ்ல நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட பேராசிரியர் மட்டும்தான் பணிக்கு வரல, மற்ற பேராசிரியர்கள் பணிக்கு வரலங்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்ல இல்ல இல்ல, கிடையாது. அவங்க மட்டும்தான்.
அவங்க மட்டும்தான். இல்ல, உங்க ஹெச்ஓடி சரவணன் சொல்றவங்க அவங்களுமே கிளாஸ் எடுக்கிறது இல்ல.
அவங்க வந்து ஒரு வாரம் மெடிக்கல் லீவ் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்க வந்து ரொம்ப லாங்ல இருந்து இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் இஷ்யூஸ் இருக்கனால கொஞ்சம் லீவ் போட்டிருக்காங்க தான்.
இல்ல இப்ப இது வந்து
கிளாஸ் எடுப்பாங்க.
இல்ல, இப்ப நான் கேக்குறது துவாக்குடி ஆர்ட்ஸ் காலேஜ்ல நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட பேராசிரியர் மட்டும்தான் ஒழுங்கா வர்றது கிடையாது.
அவங்க மட்டும்தான்.
அது 3 வருஷமா வரலன்னு சொல்றீங்க. இது எப்படி கல்லூரி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு எப்படி இதை அனுமதிச்சாங்க? எப்படி அவங்க மாச சம்பளம் வாங்க, வேலையே செய்யாம எப்படி மாச சம்பளம் வாங்கினாங்க?
நாங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எழுத்து பூர்வமாவும் பண்ணிருக்கோம், பேச்சு பூர்வமாவும் எழுதிருக்கோம். நாங்க வந்து வான் பண்ணி வான் பண்ணி விடுறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பொறுமையா இருங்கப்பா, நாங்க வந்து இத நாங்க வந்து கண்டிக்கிறோம், நாங்க வந்து கேக்குறோம், என்கொயரி பண்றோம் அப்படின்ற மாதிரி மட்டும் 91 ஸ்டூடெண்ட்ஸ்.
இப்ப உங்க டிபார்ட்மெண்ட்ல மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க? மொத்தம் ஃபர்ஸ்ட் இயர் 3 இயர் 91 பேரு.
செகண்ட் தேர்ட் இயர் சேர்த்து
ஓகே, 91 பேருமே இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த கிளாஸுமே அவங்க போனது இல்ல.
ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து யாரு அவங்கன்றதே தெரியல இது வரையும். ஒரு வருஷம் ஆகுது அவங்க வந்து இதுவரை யாருன்றதே தெரியல. அவங்க வந்து வந்து உட்காந்துருக்காங்க. யாரு
சரி, என்னதான் பண்ணுவாங்க காலேஜுக்கு வந்து?
வந்து உட்காந்து தூங்குவாங்க, ஸ்டாஃப் ரூம்ல இருப்பாங்க.
ஸ்டாஃப் ரூம்ல இருப்பாங்களா? இப்ப இது
மூணு போட்டோஸ் இருந்தோம். எங்களுக்கு ஹெச்ஓடியா இருந்தப்போ ரெக்கார்ட் நோட்ல சைன் பண்றது இந்த எங்களுக்கு வந்து
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க.
எக்ஸாம் எழுதுறதுக்காக எக்ஸ்டர்னல் வந்து கையெழுத்து போடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க வந்து உட்காந்து போய் புக் அப்படியே அடிக்க வச்சுக்க போய் இவங்க தூங்கிட்டு இருக்காங்க உட்காந்து சைன் போடல.
சரி, இல்ல இப்ப அங்கேயே வேலை செய்யக்கூடிய இவங்களுக்கு எதிராக வேற பேராசிரியர்கள் தூண்டுதல்ல தான் நீங்க போராட்டம் நடத்துறீங்க. இந்த மாதிரி
இல்ல.
இல்ல இப்ப ஹெச்ஓடி வந்து இந்த பேராசிரியருக்கு எதிராக ஏதோ புகார் கொடுத்திருக்காங்க ஒரு இது சொல்றாங்க.
இல்ல அப்படி எல்லாம் கிடையாது. ஆமா, எங்களால அவங்க கொடுத்திருக்காங்க.
என்ன கொடுத்திருக்காங்க?
இந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
சரி, இப்ப நீங்க எந்த வருஷம் படிக்கிறீங்க?
நாங்க ஃபைனல் இயர்.
நீங்க ஃபைனல். இப்ப இந்த கடந்த இந்த வருஷம் தான் இப்ப போராட்டம் நடத்துறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதோ நடத்திருக்கீங்களா அந்த மாதிரி?
இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் போய் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் பிரின்சிபல், முன்னாள் பிரின்சிபல் ரோஸ்மேரி மேம்ன்றதுனால அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். இப்ப வந்து எங்களுக்கு ரெக்கார்டுன்றனால இவ்வளவு இஷ்யூ ஆனனால இப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த ரெக்கார்டு அதுக்காக வெளியில
இல்ல இப்ப என்ன ரெக்கார்ட்ல என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது?
இன்ட்ரோடக்ஷன் எடுக்கவே தெரியாது, எடுத்தாலும் தேர்ட் இயருக்கு நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நாங்க என்ன எதுவுமே பண்ணல, எங்க முன்னாடியே சொல்றாங்க. அப்படியே எடுத்தாலும் அவங்க வந்து நாங்க இங்கிலீஷ் மீடியம், பட் ஆனா நாங்க வந்து தமிழ்ல படிக்கிறோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா இங்கிலீஷ்லயே சொல்றாங்க. நான் வந்து அந்த டேப்புன்ற வார்த்தை, சர்வேன்ற வார்த்தை இதெல்லாம் வந்து இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க மேம் நாங்க தமிழ்ல படிக்கிறோம், எங்களுக்கு வந்து ரெக்கார்ட்ல புரிஞ்சாதான் மேம் நாங்க பாஸ் ஆக முடியும், தமிழ்ல சொல்லு, இதுக்கு கூட உனக்கு தமிழ்ல இருக்க தெரியாதான்னு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அன்னைக்குதான் நாங்க வந்து அதுக்கப்புறம் ஹெச்ஓடி போய் ஹெச்ஓடில இருந்து பிரின்சிபால்ட்ட போய் எல்லாம் நியூஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் போய் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி எல்லாமே பண்ணோம். இந்த மாதிரி எங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கல.
மாணவர்கள் அவங்க அவமரியாதையா பேசுறாங்கன்னா என்ன மாதிரி பேசுவாங்க? இல்ல கெட்ட வார்த்தைங்கிறத விட்டுருங்க,
மயிறு மட்டை சனியே எருமை மாடு இப்படி.
வேற என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க?
எதுக்கு நீங்க காலேஜ் வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எங்க பேரண்ட்ஸ் கிட்ட
கெட்ட வார்த்தைகளை தவிர்த்துருங்க. அதை தாண்டி
எங்க
அவங்க வந்து என்ன ஒரு தாட்ல பேசுறாங்கன்றதே புரிஞ்சுக்க முடியாது.
எங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்ல எங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க.
தப்பு தப்பா பேசுவாங்க. எங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க,
ஸ்டாஃப் இல்லைன்னா நாங்க யாருமே காலேஜ் வந்திருக்க முடியாது. நிறைய பேர் எனக்கு காலேஜ் விட்டு நின்னுட்டாங்க. அப்புறம் மாட்டிக்கு ஸ்டாஃப் எல்லாம் நல்ல பொண்ணு, பர்சன்டேஜ் எல்லாம் நல்லா எடுக்கிறாங்க, அவ அனுப்பி விடுங்க, நல்ல பொண்ணுதான் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர்
ஸ்டாஃப் எல்லாம் பேசிதான் நல்லா வந்து
என்ன பேரண்ட் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
அவங்க அந்த பையனோட இது பண்றாங்க, இந்த பையனோட
அந்த பையனோட போறாங்க, இந்த பொண்ணோட போறாங்க. ஒன்னா வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து சர்வே இப்போ வந்து அது எல்லாமே வந்து இருக்கனால நாங்க வந்து நான் முதல்வன் எக்ஸாம் எல்லாமே ஒரு பையன் ஒரு பொண்ணு உட்காந்து சேர்ந்து எல்லாமே பண்ணுவோம்.
பர்சனல் லைஃப்ல வந்து அவங்க இது பண்றாங்க.
எங்களுக்கு தெரியாது பசங்களுக்கு தெரியும், பசங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியும். சேர்ந்து உட்காந்து பண்ணும்போது நீ அவன் சட்டையை பிடிச்சிக்கிட்ட, அவன் கையை பிடிச்சிட்டு இருக்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இது வேற மாதிரி கொண்டு போய் வீட்டுக்கு போய் பிரச்சனையாகி அவங்க வந்து காலேஜ் போக விடாம பண்ணி அவங்களுக்கு தெரியாதுல இங்க நடந்தது. ஒரு ஸ்டாஃப் என்ன நடந்துச்சு நீங்க தானே என்கொயரி பண்ணணும். எனக்கு கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்ப நீங்க விசாரிச்சு தானே பண்ணிடுவோம். ஏன் தேவையில்லாம பாக்குறத வச்சு எதுவும் பண்ண ஃப்ரெண்ட்ஸ கூட நாங்க கையை பிடிப்போம், அது கூட தப்பு இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் அம்மா அப்பாவை தாண்டி நாங்க வந்து ஷேர் பண்றது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஷேர் பண்றோம். ஆனா வந்து அவங்க ஏன் புரிஞ்சுக்காம இதை ஏன் தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறாங்கன்றது எங்களோட குற்றச்சாட்டு.
கிளாஸ்க்கே வராம எப்படி அவங்க அந்த குற்றச்சாட்டெல்லாம் சொல்றாங்க?
அதுதான்
சடனா வருவாங்க, சவுண்ட் ஏதாச்சும் போட்டுட்டு நிப்போம்ல,
கை கழுவுறதுக்கு எங்க ரூம் முன்னாடி வாஷ் பேஷன், அதுல கை கழுவு வரும்போது தேதி பார்த்துட்டு அவங்க போய் பேசுவாங்க.
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப உங்க இதுல மத்த பேராசிரியர்கள் எல்லாம் முறையா பணிக்கு வந்துட்டு இருக்காங்க.
கரெக்டா எடுப்பாங்க.
டெய்லி வருவாங்க, கரெக்டா வருவாங்க.
அவங்களோட தான் நாங்க பர்சன்டேஜ் அதிகமா வச்சிருக்கோம்.
பர்சன்டேஜும் அதிகமா இருக்கு அவங்களோட எல்லா சப்ஜெக்ட்லயுமே. எதுலயுமே நாங்க ஃபெயில் ஆகவே இல்லை, எல்லா இதுலயுமே பாஸ் ஆயிட்டோம்.
உங்க டிபார்ட்மெண்ட்ல மொத்தம் எத்தனை பேராசிரியர்கள் இருக்காங்க?
மொத்தம் 4 GL, ஒரு இவங்க பர்மனன்ட் ஸ்டாஃப், இன்னொருத்தவங்க HOD வந்திருக்காங்க. இப்ப பர்மனன்ட் ஸ்டாஃப் அவங்களும் 8 மாசம் ஆச்சு அவங்க வந்து.
சரவணன்.
சரவணன் அவங்க மேல இப்ப கேஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்காக இப்ப நாங்க வந்து நாங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணனால இவங்க பின்னாடி இருக்காங்க, அவங்கள்ட்ட அவங்க மேல வேற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கடைசியில அவங்க வந்து சார்னு கூட சொல்ல மாட்டாங்க, அண்ணா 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 சொல்லி பேசுவாங்க. எப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னு அவங்க தாட்ல வந்துச்சுன்னே தெரியல. ஏற்கனவே இது மாதிரிதான் கோயம்புத்தூர்ல அதே குற்றச்சாட்டை கொடுத்து இங்க டிரான்ஸ்பர் வந்திருக்காங்க. இதே குற்றச்சாட்டை எப்படி இன்னொருத்தவங்க மேல கொடுப்பாங்க எப்படின்னு தெரியல.
அதாவது நாங்க வந்து இந்த
நாங்க ஒரு பொண்ணு அந்த கம்ப்ளைண்ட் யார் மேலாவது கொடுக்கலாமா? நமக்கே நடந்துச்சுனாலும் நான் வந்து மறைக்க சொல்லல, உண்மையா இருந்தா நீ போராடு, நான் வேணாம்னு சொல்ல, நான் தொடர் நிக்கிறேன் உனக்கு. ஆனா நீங்க வந்து பொய்யான குற்றச்சாட்டு பண்றது இதுக்கு வேலையே கிடையாது.
ம் ம்
ஏன்னா எங்க ஹச்ஓடி சாருக்கு வந்து தனி ரூம், தனி ரூம்
தனி ரூம், கேர்ள்ஸ் ஸ்டாஃப் ரூம் கூட இல்ல, தனி ரூம்.
ம் சரி. இப்ப ஏற்கனவே நீங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருக்கீங்க, இதே கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி மனு கொடுத்து வந்திருக்கீங்க, இப்ப
போன வாரம் வந்தோம்.
போன வாரம் வந்திருக்கோம்.
ரெண்டாவது முறை வந்திருக்கீங்க. இப்ப இதனுடைய தொடர்ச்சியா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, என்ன விசாரணை நடத்தியிருக்காங்க இதுவரைக்கும்?
ஜேடி வந்தாங்க, விசாரிச்சாங்க, இன்ன வரையும் எங்களுக்கு
ம்
ஆனா முறையா எங்களை விசாரிச்சாங்க.
ரிசல்ட் இல்ல.
ஜேடி வந்து முறையா விசாரிச்சாங்க.
முறையா விசாரிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல, செகண்ட் இயர்ல, தேர்ட் இயர்ல மொத்தம் ஒரு 3 பேரு 6 பேரு வந்து ஃபர்ஸ்ட் இயர் வரல, செகண்ட் இயர் தேர்ட் இயர் வந்து இது பிரின்சிபல் ரூம்ல கூப்பிட்டு விசாரிச்சு என்கொயரி பண்ணிட்டு
ம் இல்ல, இப்ப அவங்களுடைய விசாரணையில அவங்க பாடமே நடத்தலைங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கா, இல்ல அது வந்து பொய்யான தகவல்னு உறுதிப்படுத்திருக்காங்களா?
நாங்க சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
ம்
ரிப்போர்ட் என்ன எதுவுமே சொல்லல.
அவங்க எதுவும் சொல்லலைங்க.
போன வாரம் திங்கட்கிழமை நடந்தது.
நிறைய சொல்லல.
ம்.
அவங்க வந்துட்டு போனதுனாலே
கிளாஸ்க்கு வந்து
என்ன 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 மாதிரி மிரட்டுறாங்க? யார் யாரெல்லாம் மிரட்டுறாங்க?
நீங்க எப்படி நாங்க இல்லாம போனீங்க?
இல்ல அப்படின்னு கேக்குறது யாரு?
கல்லூரி நிர்வாகம் கேக்குது.
இல்ல கல்லூரி நிர்வாகம்னா பேரு யாரு?
பிரின்சிபல் மேம் கேக்குறாங்க.
பேரை சொல்லு. மிரட்டுறாங்கன்னா கல்லூரி நிர்வாகம் பில்டிங் மிரட்டாது இல்ல.
அப்துல் சலாம் சாரு, அவர்
ம்.
ஆனந்தவல்லி மேமும்
வந்து ஆனந்தவல்லி மேம் வந்து பிரின்சிபல்.
ம்.
எப்படி எங்களை இல்லாம போனீங்க, டியூட்டர் இல்லாம எப்படி போவீங்க, டியூட்டருக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்காது, டியூட்டர் பின்னாடி நிக்கிறாங்களா, உங்க ஹெச்ஓடி பின்னாடி நிக்கிறாங்களா இப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்தது யாருக்கும் தெரியாது.
பேசிட்டு நீங்க முதல் கரெக்டா இருக்கீங்களா, அவங்கள மட்டும் சொல்றீங்களா, நீங்க கரெக்டா இருக்கீங்களான்ற மாதிரி கொஸ்டின் கொண்டு போனாங்க.
ம். இப்ப நீங்க கரெக்டா இல்லைன்னா என்ன என்ன விதத்துல அதை வைக்கிறேன்?
நாங்க எல்லாமே கரெக்டா இருக்கோம். நாங்க வந்து இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட இன்டர்னல், அப்புறமேட்டுக்கு அட்டனன்ஸ், அப்புறம் எக்ஸ்டர்னல், அதுக்கப்புறம் நம்ம ஸ்காலர்ஷிப், அதுக்கு வந்து 60% கீழ இருந்தா வாங்க முடியாது.
ஸ்காலர்ஷிப் நீங்க எப்படி வாங்குனீங்க,
நீங்களாம் எப்படி வாங்குனீங்க, அதெல்லாம் முதல்ல ஜேடி எடுக்க சொன்னாங்கன்னு எடுத்து அட்டனன்ஸ் இந்த அப்துல் சலாம் சார் படத்தெல்லாம் ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இதுவரை நாங்க வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கல, நான் வாங்கல, யாரு முக்காவாசி பேர் வாங்கல, ஒரு சில பேர் மட்டும் தான் வாங்குறாங்க.
நிறைய பேர் வாங்கல.
ஏன்னா 3 வருஷம் ஆச்சு, இன்ன வரையும் ஒரு வாட்டி கூட வாங்கினது கிடையாது, ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது.
ஹெச்ஓடி எப்படி இதை பாக்குறாங்க? ஹெச்ஓடி மிரட்டுறாங்களா?
அவங்க வந்து யாருமே அவங்க ஸ்டாஃப் பிரின்சிபல் அவங்க இருக்கும்போது வந்து மிரட்ட மாட்டாங்க.
ஹச்ஓடி சார் 2 வாரமா லீவு.
ம்.
தனியா இருக்கும் போது நீங்க என்னை பகச்சிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பாப்போம், நீங்க ஃபெயில் நான் ஃபெயில் பண்ணுவேன், நீங்க இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
யார் சொல்றது?
இப்ப நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்ல,
திருமதி VM Fathima Mariam Thahira அவங்க
அவங்க. ஓகே ஓகே.
அவங்க நீங்க எங்களெல்லாம் பகச்சிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, கலெக்டர் ஆபீஸே போய் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க எப்படி நீங்க பாஸ் ஆகி வெளியே போறேன்னு பாப்போம், 2 வருஷம் உட்கார வைக்கிறேன், அந்த மாதிரி எல்லாம் எங்களை மிரட்டுறாங்க.
ம். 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 பிரின்சிபல் மேம் என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்க?
அவங்க வந்து ஏன் போனீங்க, காலேஜ் பேர் வந்து இதாகுது அந்த
அவங்க எங்கள்ட்ட பேசவே
ம்.
மாதிரி
காலேஜ் வேற கெடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி
நாங்க உள்ள போவோம். அன்னைக்கு சனிக்கிழமை கூப்பிட்டாங்க, நாங்க உள்ள போறோம், எங்களை பேசவே விடல. அவங்க தான் பேசுறாங்க, எங்களை பேச விட மாட்டாங்க, எங்க கோரிக்கை என்னன்றது கேட்கவே மாட்டாங்க.
அப்துல் சலாம்ன்ற சாரும் பிரின்சிபல் மேமும் பேசுறாங்க. ஆனா எங்களை வந்து என்ன சொன்னாலும் எங்க காதுலயே வாங்க. அவங்க வந்து அவங்களோட திரும்ப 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 இதே சொல்றீங்க இதே சொல்றீங்கன்ற அவங்களோட இது
எங்க மேலயே டியூட்டர்
இல்ல
மட்டும் தான்
மேலயே ஆக்ஷன்
சார்,
இருக்கு.
எடுக்க.
ஃபைனலா ஒரே ஒரு கேள்விதான். 3 வருஷமா ஃபைனல் இயருக்கு வந்துட்டீங்க, 3 வருஷமா உங்க கிளாஸ் ரூமுக்கு வரல, நீங்களும் நேர்ல சொன்னாங்கிறீங்க, எழுதி கொடுத்தேன்னு சொல்றீங்க. இந்த போராட்டத்தை தீவிரமா முன்னாடியே நடத்தாம இப்ப நடத்த வேண்டிய காரணம் என்ன?
ஏன்னா 8 மாசத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு, 8 மாசத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு ஹச்ஓடி வந்தாங்க.
அப்ப வந்து நாங்களுக்கு
அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஹச்ஓடியா இருந்தாங்க.
இவங்கதான் ஹெச்ஓடி.
இவங்க தூங்கி தூங்கி போடுற கையெழுத்தே எங்களுக்கு அப்புறம் போடவே மாட்டாங்க. நாங்க எப்படி பிராக்டிகல் பண்றது?
அந்த கையெழுத்து அவங்க போட மாட்டாங்க. ஒரு லெட்டர் எழுதிட்டு போனோம்னா ஒரு ப்ரொசீஜர், ஒரு ஹெச்ஓடியா இருக்கவங்களுக்கு இப்படிதான் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்றதுக்கு சொல்லலாம்.
அதுக்கு ஒவ்வொருத்தருக்கு போற
எங்களுக்கு தெரியாது, நாங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க சொல்லல. ஆனா அதை சொல்லவே மாட்டாங்க. இது தப்பு, இது தப்பு, ஒரு வாட்டி இது தப்புமாங்க, அதை எழுதிட்டு வந்தா இன்னொரு வாட்டி இது தப்பு, ரீடிங்ல அடிச்சு அடிச்சு எழுதிட்டு போயிட்டு திரும்பி அவங்க சைனே பண்ண மாட்டாங்க.
அப்படியே கிழிச்சு போட்டுருவாங்க.
மறுநாள் லீவ் போட்டோன்னே அடுத்த டிபார்ட்மெண்ட் செல்வேந்திரன் சார்னு அந்த சார்ட்ட தான் போய் இதுவரையும் முக்காவாசி ஸ்டூடெண்ட் பயோடேட்டா முத கொண்டு அவர்கிட்ட தான் போய் சைன் வாங்குவோம்.
நாங்க பிராக்டிகாலுக்காக மட்டும்தான் இந்த 2.5 வருஷமா நாங்க வந்து இந்த போராட்டத்தை நாங்க எடுக்கல.
இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு எங்களுக்கு இதுவரை தெரியல. ஒரு டிபார்ட்மெண்ட்ல குடிக்கிறது தண்ணி இல்ல, ஒரு மகளிர் விடுதியில தான் இருக்கும், ஒரு கிளாஸ் ரூம் கிடையாது, அட்டை பூச்சி, பாய்ஸ் ரெஸ்ட் ரூம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஏன்னா அவங்க அந்த மகளிர் விடுதியில இருக்கோம் நாங்க. இப்ப அவங்கதான் வந்து குளிப்பாங்க.
அத போய் நாங்க வந்து தண்ணியை போட்டு விடுங்கன்னு சொன்னா அது உங்களோட வேலை, நீங்க போய் போட்டு விடுங்க, எதுக்கு எங்கள்கிட்ட சொல்றீங்கன்னா அவங்க ஹெச்ஓடி தானே, அவங்கள்ட்ட தானே சொல்ல முடியும். ஒரு எதுவுமே கிடையாது.
சரி, இல்ல இப்ப நீங்க முறையா கிளாஸ் ரூம் போவீங்களா? மொத்தம் எத்தனை?
நாங்கெல்லாம் கரெக்டா
கரெக்டா போயிருவோம். 9 மணிக்கெல்லாம் நாங்க காலேஜ் வந்துருவோம் உள்ள.
ஓகே, பீரியட்ஸ் எல்லாம் கரெக்டா வந்து எல்லாம்
9:30 கரெக்டா இருப்போம். நாங்க வந்து 9 8:50 9 மணிக்கெல்லாம் வந்துருவோம்.
9:30
வந்தா இது கேண்டீன் டைம்ல ஒண்டிதான் போவோம். 1 மணி வரையும் கிளாஸ் விட்டு வெளியவே போக மாட்டோம்.
கேன்டீன் டைமிங்.
1 மணி வரையும்.
ஆனா
ஏதாச்சும் ஒரு தேவை யாராச்சும் கூப்பிட்டாங்க அப்படின்னா மேம்கிட்ட சொல்லிட்டு போவோம்.
எங்க பசங்க வந்து நாங்களாம் உங்களெல்லாம் சுத்திக்கிட்டே இருக்காங்க, நீங்க வந்து கிளாஸ்லயே இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி திரும்ப இப்ப எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்க பக்கம் திரும்பினாங்க. ஆனா நாங்க வந்து இவங்களோட கிளாஸ் இவங்க வர்றதில்ல அப்படின்ற பட்சத்துலதான் நாங்க வந்து ரெஸ்ட் ரூம் போவோம், கேன்டீன் போவோம், இந்த மாதிரி இருப்போம். வெளியில எல்லாம் போகவே மாட்டோம். இவங்க தான் டீ வாங்குறதுக்கு, தண்ணி வாங்குறதுக்கு, வடை வாங்குறதுக்கு, ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு, மெடிசன் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் பசங்க எல்லாம் வெளில அனுப்பிச்சு விடுவாங்க. கிளாஸ்ல இருக்கையில வா வா வா, நான் சொல்றதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இப்பயும் மாதிரி இருப்பாங்க.
அது கிளாஸ் டைம்ல
ஏன் ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி இது மாதிரி பணிவா இறக்கமா பேசுற மாதிரி பேசி அனுப்பிச்சு விடுவாங்க.
ஃபைனலா உங்களுடைய டிமாண்ட் என்ன?
எங்களுக்கு வந்து அவங்க
டிபார்ட்மெண்ட்ல வேணவே வேணாம்.
3 வருஷமா இருந்தாங்க, ஒண்ணுமே பண்ணல. இப்ப வந்து போன வாரம் திங்கட்கிழமை நாங்க வந்து மனு கொடுத்தோம். அவங்க வந்து கிளாஸ்ல வந்து first year second year third இயருக்கு வந்து பிடிக்கல, நாங்க எந்திரிச்சு வெளியே வந்து வெளில உட்காந்துருப்போம், பால்கனில உட்காந்துருப்போம். அதே மாதிரி செகண்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயருக்கு போனாங்க.
போயிட்டு வெளியில கிளாஸ் ரூம்குள்ள உள்ள போல
சைன் போட்டிருக்காங்க. செகண்ட் இயர் வந்து அவங்களுக்கு கிளாஸே கிடையாது.
இவங்க வந்து என்ன தெரியுமா இன்னொன்னு பண்ணுவாங்க.
இல்ல இல்ல, ஒருத்தவங்கள வேணான்னு சொல்ல முடியாதுல்ல. வேலை செய்யலைன்னா வேலை செய்ய வைக்கணும்.
இவங்க இன்னொன்னு அதை இவ்வளவு நாளா பேசிட்டு
பாடம் நட இல்ல அத
அது பண்ணாதான் சரி செய்ய வைக்கலாம்.
3 வருஷமா கேட்காதவங்க எப்படி ஒரு மனுல கேட்பாங்க?
அதனால எந்த வேலையும் பார்க்க
அடுத்து இவங்களோட எத்தனை தடவை ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனை தடவை கிளாஸ மாத்தி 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 எழுதுனீங்க. இதோட 5வது வாட்டி மாத்திட்டாங்க. மாத்திட்டு வந்து ரூம்ல செகண்ட் இயர்ல உள்ள கூட போகல, வெளிலன்ட்டு அட்டனன்ஸ் எடுத்து நீங்க நான் போட்டுக்கிறேன், எங்க மேம் பேரை சொல்லி நான் போட்டுக்கிறேன்ப்பா, அதான் கிளாஸ் மாத்திட்டோம் அப்படி சைனை மட்டும் போட்டு போய் உட்காந்துட்டாங்க. இதுக்கு எதுக்கு சைன் போடணும்? டைம் டேபிள மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அடுத்தவங்க பாடம் நீ தான் பாடம் எடுக்க மாட்டேன், அடுத்தவங்க பாடம் எடுக்கணும்ல சார்.
திங்கக்கிழமை வந்து நாங்க வந்து மனு கொடுத்துக்க வந்து நாங்க மனு கொடுத்துருந்தோம். இவங்க கிளாஸ் எடுக்கிறது பிடிக்காம நாங்க தேர்ட் இயர் வெளியே வந்துடுறோம். ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து கிளாஸ் அவங்கள்ட்ட போய் உட்காந்துட்டு அட்டண்டன்ஸ போட்டுட்டு அவங்களுக்கே தெரியாம ஒரு போட்டோவை எடுத்துட்டு இது மாதிரி நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அதாவது அவங்க வந்து அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு போட்டோவை எடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. நான் பாடம் எடுத்தேன் உட்கார்ந்து வந்து அவங்க கவனிச்சாங்க அப்படின்னு வந்து பிரின்சிபல் மேம் சொல்லி செகண்ட் இயருக்கு வந்து அவங்களுக்கு கிளாஸே கிடையாது. அந்த கிளாஸ்லயும் போயிட்டு அட்டண்டன்ஸ் சொல்லி போட்டுட்டு வந்துடுறாங்க. இன்னும் அதே தப்பதான் நாங்க வந்து திங்கக்கிழமை போன வாட்டி மனு கொடுத்தப்ப அவங்க அந்த தப்பதான் பண்றாங்க. இப்ப ஏன் இனிமேயும் அவங்க அந்த தப்பதான் பண்ணுவாங்க, கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. நாங்க இன்னும் 2 மாசம் கழிச்சு வெளியே போயிடுவோம். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் இப்ப படிக்கிற ஃபர்ஸ்ட் இயர் வரப்போற ஃபர்ஸ்ட் இயர் தேர்ட் இயர் எங்களுக்கு வந்து இந்த குரூப்புங்கிறது ரொம்ப ரேரான குரூப். எங்களுக்கே எடுக்கல. இவங்க எல்லாம் இனிமே இவங்களுக்கும் அவங்க தான் எடுக்கணும். எடுத்தாங்கன்னா அவங்க வந்து பர்சன்டேஜ் வைக்கவே முடியாது.
கண்டிப்பா ஃபெயில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா
அதனாலதான் நாங்க இப்ப வந்து லாஸ்டா போறோம், போராடுவோம் அப்படின்னு தான் போராடி.
எங்க மேம் எங்களோட டியூட்டர் போன வாட்டி பிராக்டிகல் எடுத்தப்பயோ இவங்க ஹெச்ஓடியா இருந்தாங்க. இருந்ததுக்கு எல்லாருமே பிராக்டிகல்ஸ் நல்லா பண்ண ஒரே ஆளு தொடர்ந்து ஒரு 150 பேஜ் எழுதுனா ஒரு பேஜ் வந்து டிஸ்கரேஜ் ஆகதான் செய்யும். வேற மாதிரி ஹேண்ட் ரைட்டிங், ரீ ஹேண்ட் ரைட்டிங், வேற ஒருத்தவங்க ஹேண்ட் ரைட்டிங், இவங்க ஃபெயில் போடுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்டர்னல்ட்ட ரீ வேற ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதியிருக்காங்க, ஃபெயில் போடுங்கன்னு சொல்லி 9 பேரை ஃபெயில் பண்ண சொன்னாங்க. ரோஸ்மேரி மேம்கிட்ட நாங்க இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு டியூட்டர் போனப்போ 3 பேரை ஃபெயில் போட்டிருக்காங்க. 3 பேரை ஃபெயிலே போட்டாங்க. இப்படிங்கப்போ அவங்களோட சப்ஜெக்ட் இல்லாத பேர் இவங்க ஃபெயில் போட்டாங்கப்போ இவங்களோட சப்ஜெக்ட் நாங்க படிக்கிறோம்னா எத்தனை பேர் கிளாஸ்ல ஃபெயில் பண்ணுவாங்க? எங்களுக்கு 100% தெரியும் அவங்களை பத்தி நல்லாவே.
அது இனிமே கண்டிப்பா கண்டிப்பா நம்ம கிளாஸ்ல போனா ரெக்கார்ட் ஆன் பண்ணி
இனிமே கண்டிப்பா ஃபெயில் போடுவாங்க.
சரி, இப்ப போன டைம் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து யாரை பாத்தீங்க?
வச்சுட்டு வராங்க, வீடியோ
யார் உங்களை
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஹெட் அவங்க நாங்க போய் பார்த்தோம், மைக்ல கூப்பிட்டாங்க, அவங்க வந்தாங்க, அவங்கள்ட்ட மனு கொடுத்து அவங்க வந்து என்கொயரி பண்ணாங்க, பேசினாங்க. அதுக்கப்புறம் ஆர்ஜேடி வர சொல்றேன்ப்பான்னு சொன்னாங்க. நாங்க அதுக்கப்புறம் போயிட்டோம். அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் தான் சனிக்கிழமை அண்ணன்ஸ் எல்லாம் புடுங்கி வச்சுட்டு லாக்கர்ல கூட்டிட்டு அடுத்த கிளாஸ்ல போக விடாம பிரின்சிபல்கிட்ட போயிட்டு பிரின்சிபல் இங்க வந்து பேசி ரொம்ப எங்களுக்கு வந்து டெய்லி ஸ்டடிஸ் போகும்போது ஒரு 3 months தான் இருந்தது. இந்த மந்த் அடுத்த மந்த் கத்துக்கிறது மட்டும் தான் நாங்க இடையில அப்படின்றப்போ சர்வே எல்லாம் நாங்க ஒரு நாள்ல எப்படி செய்ய முடியும்?
2 months தான்.
நாங்க வந்து டெய்லியும் போகணும், நாங்க கிரவுண்ட்ல போய் செய்யணும், அதை கத்துக்கணும், அதுக்கப்புறம் நாங்க ப்ரொசீஜர் பண்ணணும், அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் வந்து கேட்பாங்க, அதையும் பண்ணி காமிக்கணும். அப்படின்றப்ப எங்களை படிக்க விட்டா தானே முடியும். இவங்க வந்து மென்டலி அப்படியே ஃபோர்ஸ் பண்ற மாதிரியே பேசி பேசி எங்களுக்கு வந்து அந்த ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல.
இப்ப என்ன ஃபைனலா சொல்லியிருக்காங்க? கலெக்டர் பாத்தீங்களா இல்ல?
கலெக்டர் பார்க்கல, அதே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தான் பார்த்தோம்.
ம்.
அவங்க கூப்பிட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கேட்டுட்டு இதை மட்டும் தான் கூப்பிட்டாங்க. என்கொயரி இன்னைக்கு பண்ணல, அன்னைக்கு பண்ணாங்க, ஆனா இன்னைக்கு பண்ணல.
இப்ப என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க? நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எடுக்கிறோம், திரும்ப ஆர்ஜேடி வர சொல்றோம்னு தான் சொல்றாங்க.
சரி.
அவங்க வந்து திரும்ப இதே மாதிரி தான் ப்ரொசீஜர், திரும்ப அதே தான் பண்ணுவாங்க.
இதனால எங்க படிப்பு தான் போகும்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளா டெய்லியும் போயிட்டே இருக்கு.
ஏதாச்சும் டவுட் கேட்டாலும் கெட்ட வார்த்தை ஏதாவது சொல்றாங்க ஏதாச்சும். இப்போ போன வருஷம் எங்களுக்கு வந்து பிராக்டிகல் வாங்க போயிருந்தாங்க. நிறைய பேர் ரீமார்க்னு போக சொன்னாங்க. நான் படம் வரைஞ்சிருந்தேன். அது வந்து பாத்துட்டே இருந்தாங்க. மேம் லேட் ஆகுது, இந்த மாதிரி போய் எழுதணும் மேம். 1 மணி நேரம் ஒரு ஆளை நிக்க வச்சா எப்படி எழுதுவாங்க? 3 மணி நேரம் தான் எக்ஸாமே. அதனால மேம் லேட் ஆகுது கொஞ்சம் வேகமா மேம் அப்படின்னதுக்கு எனக்கு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாங்க. நான் அழுதுட்டு போய் தான் உட்காந்து எழுதுனேன் எக்ஸாம். அவங்க ஒவ்வொரு ஆளையும் half an hour 1 hour நிக்க வச்சா 2 மணி நேரத்துல நாங்க என்ன எழுத முடியும்? 5 கொஸ்டின்ல
நாள் கூட
ஒரு கொஸ்டினுக்கு 5 பக்கம் எழுதுனா எங்களுக்கு ஃபுல் மார்க் வரும். அது மாதிரி நாங்க வந்து 1 மணி நேரம் இங்க நின்னா நாங்க எப்படி 5 5 30 பக்கம் நாங்க எப்படி எழுதுறது? எங்களோட அவங்க வந்து எப்பயுமே இந்த தப்பா பண்றாங்க. கெட்ட வார்த்தைன்றது, பசங்களை சேர்த்து வச்சு பேசுறது எல்லாமே எங்களுக்கு இதனால ரொம்ப இவங்களால நாங்க மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டோம். அதுதான் எங்களோட பிரச்சனையே இருக்கு.